கும்பிடணும்னு நினைக்கிறான்.
ஆசை இருக்கு.
ஆசை இருக்கு.
ம்
நேற்று அப்படிதான் கும்பிட்டு, இல்ல கும்பிடுறதுக்கு நேரம் இருக்கு.
கும்பிடுறதுக்கு நேரம் இல்லை.
ம்
நேற்று உடையார் பாளையத்துல அப்படித்தான் நான் கும்பிட்டேன்.
சரி.
எவனே போதையில க கொலுசு கழிட்டு போயிட்டான்.
ஆஹா.
நான் கும்பிட்டோம், நான் தான் கொலுசை கழிட்டு விட்டேன்னு என்னையும்
ம் ஆஹா.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம்
பேரன்பு கொண்ட பெரியவர்களை, தாய்மார்களை, என்று கீசக சமாரம் பூவெடுப்பு என்று சொல்லப்பட்ட நாடகத்தை மிக சீரும் சிறப்பாக இந்த பாரத்தை நாட்டக்கூடிய மாத்தூரை சேர்ந்த மகாராஜன் அவர்களும் எங்க மிக நடிகர்களை சிறப்பாக செய்யக்கூடிய தென்னாடு வரை வடநாடு வரை எனக்கு நிகழ்ந்து வெற்றக்கூடிய நாட்டக்கூடிய எங்க நாடக அமைப்பாளர் சட்டி பாபு.
சக்தி பெரிய
சுத்தி பாப்பப்பா.
சிட்டி பாப்பா,
சக்தி
ஆமா.
நான் சட்டி பாப்பா, அவன் சிட்டி பாப்பா சட்டி பாப்பா
கான்ட்ராக்ட் சரி.
இல்ல, அவன் சட்டி பாப்பா.
ஏண்டா பேர் தெரியாத உனக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுத்தாரு?
தம்பி சிட்டி பாப்புன்னாலும் நான் தூக்கத்தில் கலந்த அவன் சிட்டி பாப்பா அவன் சட்டி பாப்புன்னு எனக்கு தெரியல.
ம்
அதனால சிட்டி பாபு நாடக நாடக அமைப்பாளர்களுக்கும் என சார்பாகவும் கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம், அன்பு வணக்கம். ஏன்னா நாடு கட்டு போச்சுங்கிறோம்.
ம்
எப்படி
நாடு எனக்கிட்ட கட்டு போச்சு, நம்ம தான் கட்டுக்கிட்டு இருக்கோம்.
நாடு அப்படியேதான் இருக்கு. ஆமா.
ஊரு கட்டு போச்சுங்கிறோம் மன்னார்குடியில.
ஆ ஊர் அப்படியேதான் இருக்கு.
ஊரு என்னைக்கும் கட்டு போகல. மாப்பிள்ள போன வாரம் பிளஸ் டூக்கு ரிசல்ட் வந்தது.
ஆ ரிசல்ட்டு.
ஆமா, அத நாலு புள்ளியோ பார்க்க வந்தது.
சரி. ம் ம்
பத்து பசங்களும் வர்றோம். மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட்ல பாடுறான் பாடுறான் ஒரு பாட்டை. இந்த நாலு புள்ளியில பார்த்த உடனே கலப்புறான் ஒரு பாட்டை.
என்னது? என்ன பாட்டு?
அது பிளஸ் டூ ரிசல்ட் பார்க்க வந்தோம். எப்படி சந்தைக்கு வந்த கீழு சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கீழு சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, குத்தாலத்து மானு கொத்து பூ குத்தாலத்து மானு கொத்து.
எப்படி?
நீங்க கலப்பாதீங்கடா சாமி, நீங்க விஷயம் கலப்பாதீங்க. வெகலாக போகுது. தப்பா சொல்லல, ஏதோ அவன் பருவ கோளாறுல பாடிட்டு போறான். சரி, அது ஒண்ணு தப்பாலாம் சொல்ல மாட்டேன் நான், எனக்கே தப்பா சொல்லல. ஏதோ பருவ கோளாறு அவன் பாடிட்டு போறான், செவிலியன்னு போக வேண்டியதானே.
ஆமா.
ஏதோ அவன் பருவ கோளாறுல பாடிட்டு போறான் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட்ல, இந்த புள்ளியும் செவிலியன்னு போக வேண்டியதானே.
ம் ஆ என்னது?
அதுக்கும் கிளம்பி போச்சு. இது கிளம்புவோம். இதை மட்டும் நல்ல விவரமா கேளுங்க
ம்
இது
ஐயா. அதுக்கும் பாட்டுடா.
பாட்டு கம்பெனிச்சு.
அந்த இந்த கம்யூனிட்டிகளுக்கு நம்ம பஞ்சா இப்பதான் ஆணும் பெண்ணும் சரி சமானத்தாங்கல்ல, அந்த மாதிரி நீனா பேச ஒரு கருவுக்காக பார்க்க கூடாது.
ஆ கம்யூனிட்டி பேசக்கூடாது. ஆ
அதனால அது ஒரு பாட்டு கலப்புது. எப்படி அடிக்குது குளிரு, மடக்குது தளிரு, முல்லை பூங்கொடி கொம்பை கீறுமா, கொம்பை போலவும் அன்பு.
ஆமா.
வா கட்ட பொம்மை.
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன நான் செய்யலடா, ஏதாவது பருவ கம்யூனிட்டி. ஆனா சொல்றேன், உலகம் போற பக்கம் பாரு, ஒண்ணும் புரியல. சில உண்மைகளை சொல்ல போனா எனக்கு தெரியல.
உலகம் போற பக்கம் பாரு, ஒன்னும் புரியல. சில உண்மைகளை சொல்ல போனா எனக்கு தெரியல.
ஏ உண்மை சொல்ல ஒதுக்கிறான், நன்மை சொன்னா இருக்கிறான்.
உண்மை சொல்ல ஒழிக்க போறேன், நன்மை சொல்ல அழிக்க போறோம்.
ஏ உண்மை சொல்ல ஒதுக்கிறான், நன்மை சொன்னா இருக்கிறான்.
உண்மை சொல்ல ஒழிக்க போறேன், நன்மை சொன்னா அழிக்க போறோம். உலகம் போற போக்க பாரு, ஒன்னும் புரியல. சில உண்மைகளை சொல்ல போனா எனக்கு தெரியல.
மாப்பிள்ள, அப்பெல்லாம் பாட்டை எப்படி எழுதணும்?
பேனா பேனாவில்
என்ன ஏன்டா இப்போ உள்ள கவிஞர்லாம் கடப்பாறை போட்டு எழுதணும்,
வேணாவால
ம்
இப்பவும் மேலாவில தான் எழுதணும்.
ஆமா,
அப்ப உள்ளவங்க பாடினாங்க, எப்படி பாடினாங்க?
வாயால வாயால.
ஏன் இப்போ உள்ள கவிஞர்
ஏ
இதை இப்பவும் வாயால தான்டா பாடுறோம்.
கேட்டதுக்கு இதான் பதில்.
நாட்டுக்காக ஒரு பாட்டு, சமுதாய பாட்டு, தத்துவ பாட்டு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் புரியுற மாதிரி இன்னைக்கு குடும்பம் இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு பாட்டு எழுதலாம்.
ஆமா ஆமா, ஏ ஆஹா, ஆமா, எப்படி?
எப்படி? வசந்தத்தில் ஓர் நாள் பனைமறை ஓயும் கையேந்தி காத்திருந்தாலோ தேவி, கையேந்தி காத்திருந்தாலோ தேவி, கையேந்தி காத்திருந்தாலோ.